ஓம் சக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் பல துயரங்களை நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய். என்னிடம் வந்து ஒவ்வொரு நாளும் உன்னுடைய துன்பங்கள் என்னவென்று சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றாய். சில நேரங்களில் உன் மனதில் உள்ள கஷ்டங்களை என்னிடம் சொல்வதில்லை. அதற்கு காரணம், தினமும் அம்மாவை நம்பி அம்மாவிடம் வருகிறேன். ஒரு காரியத்தை செய்வதற்கு முன் பல தடவை உன்னிடம் ஆலோசனை கேட்டு அதன் பிறகுதான் செய்கிறேன். ஆனால் அப்படி செய்யும் விஷயங்களில் தோல்வி வரும் பொழுது உன்னிடம் நான் எதற்காக வந்து என் துன்பங்களை சொல்ல வேண்டும் என்று சொல்லாமல் போகிறாய். உன் மனதில் என்ன தோன்றுகிறது தெரியுமா? உன்னிடம் வந்து என் கஷ்டத்தை தீர்க்க வேண்டும் என்று வழி கேட்டால் கஷ்டத்தை கொடுப்பது நீயாக இருந்தால் உன்னிடம் வந்து என் குறைகளை எதற்காக சொல்ல வேண்டும்? நான் எப்பொழுதுமே என் அம்மா என் குறைகளை போக்குவார் என்ற நம்பிக்கையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். குறைகளை கொடுப்பவளே நீதானே என்றால் எதற்காக உன்னிடம் வந்து முறையிட வேண்டும்? அதனால்தான் உன்னிடம் நான் எதுவும் சொல்லாமல் மௌனமாக என் வாழ்க்கையை கொண்டு போய் கொண்டிருக்கிறேன் என்று பல முறை வேதனையாக உன் மனதில் நினைக்கிறாய். தங்கமே, உன்னிடம் ஒன்று சொல்கிறேன் கேள். அதுவும் முழுவதுமாக நீ கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் உனக்கு புரியும் பிள்ளையே. ராமபிரான் வனவாசம் சென்றார். அது எல்லாருமே அறிஞ்சது தான். அப்படி அவர் ஒரு நாள் நடந்துட்டு போகிறப்போ வில்லையும் அம்பையும் தரையில் ஊன்றிவிட்டு பம்பை என்னும் குளத்தில் நீர் பருகுவதற்காக இறங்கினார். நீர் பருகிவிட்டு குளத்தை விட்டு மேலேறினார். அவர் கரையேறி வந்தபோது ராமருடைய வில் ஒரு தவளையின் உடலை ஊடுருவிச் சென்று தரையில் பதிந்திருப்பதை பார்த்தார். தவளையின் உடல் முழுதும் இரத்தத்தால் நனைந்திருந்தது. தவளை உயிருக்கு போராடி கொண்டிருந்தது. ஸ்ரீ ராமபிரான் பெரிதும் மனம் வருந்தினார். அவரது கண்களிலிருந்து கண்ணீர் பெருகியது. அவர் தவளையை நோக்கி, என் அன்புக்குரிய பிராணி தவளையே, நான் அறியாமல் பிழை செய்துவிட்டேன். அதற்கு நீயே காரணம். உன் உடம்பில் என் வில்லின் நுனி ஏறும்போது நீ ஏதாவது சொல்லியிருக்கலாமே, அல்லது என்னை காப்பாற்றுங்கள் என்று கேட்டிருக்கலாமே. எதற்காக எதுவும் செய்யாமல் நீ இருந்தாய்? அந்த ஒலியை கேட்டு நான் எச்சரிக்கையுடன் இருந்திருப்பேன். இந்த துர்கதி உனக்கு நேராமல் இருந்திருக்கும் அல்லவா? ஏன் இவ்வாறு பொறுமையோடு இருந்தாய் என்று கேட்டார். அதற்கு அந்த தவளை சொன்னது, பகவானே, எம்பெருமான் ஸ்ரீராமபிரானே, எனக்கு ஏதாவது ஆபத்து நேரும் பொழுதெல்லாம் ஸ்ரீராமா என்னை காப்பாற்று என்று சத்தமிட்டு உன்னை மட்டும்தான் சரணடைகிறேன். ஆனால் இப்போது ஸ்ரீராமனாகிய நீயே என்னை கொல்லும்போது நான் யாரிடம் சொல்லி முறையிடுவேன் என்று தவளை சொன்னது. அதற்கு ராமர் சொன்னார், நீ சொல்லியிருந்தால் நிச்சயமாக உனக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்காது என்று சொன்னார். ஏதாவது நமக்கு துயர் ஏற்படும் போது துயர் களைய வேண்டி பகவானிடம் சரணடைகிறோம். ஆனால் எதேச்சையாக ஆண்டவனே அறியாமல் நமக்கு சோதனை செய்யும் போது யாரிடம் முறையிடுவது என்று தவிக்கின்றோம். நம் குறைகளை முன்கூட்டி தெரிவிப்பதன் மூலம் இதனை நிச்சயமாக நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். இதைத்தான் பிள்ளைகளே உங்களிடம் நான் சொல்கிறேன். சில நேரங்களில் நீங்கள் என்னிடம் வந்து உங்கள் வேண்டுதலை சொல்லியிருப்பீர்கள். அது நிறைவேறாமல் போயிருக்கலாம். அதற்காக மீண்டும் மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் நான் கஷ்டத்தை கொடுப்பேன் என்று என்னிடம் எந்த ஒரு பிரச்சனையும் சொல்லாமல் இருக்க வேண்டாம். நிச்சயமாக உங்கள் பிரச்சனைகளை என்னிடம் சொன்னால் உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைக்க நான் உங்களுக்கு துணையாக இருப்பேன். பிள்ளைகளே, இனிமேலாவது புரிந்து நடந்து கொண்டு என் மீது கோபப்படாமல் உங்கள் பிரச்சனைகளை என்னிடம் சொல்லுங்கள். அது நிச்சயமாக நான் தீர்த்து வைப்பேன் என் தங்க பிள்ளையே.